இறைவனின் அருள் கருணை இந்த புளியரை மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோயிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நாம் திருக்கோவிலிலே நடத்துகிற ஒவ்வொரு அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் உலகமெங்கும் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து மனதார நெகிழ்ந்து தனக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி எல்லாரும் இந்த பூவுலகில் நீங்கள் புனிதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் தேவையை அனுசரித்து தான் தெய்வத்தை நாடுவான். அது இந்த உலகத்தினுடைய இயல்பு, மனித பிறவியினுடைய இயல்பு. பசிக்கும் பொழுது உணவு தேடுவது போல கஷ்டம் வரும்பொழுது கடவுளை தேடுவது. அறிவால் ஆன முயற்சிகள் அத்தனையும் செய்து தோல்வி உற்ற பிறகு குருமார்களை தேடுவது, இது உலகத்தினுடைய இயற்கை தன்மை. அந்த இயல்பு என்பது உண்மையிலேயே அது இறைவனால் உணர்த்தப்படுவதா அல்லது தன்னை உணர்ந்து கொள்கிறானா மனிதன் என்று நம்ம சிந்திக்கலாம். இயல்பாக உணர்த்தக்கூடியதும் இறைவன் தான், தன்னாலே உணர்ந்து கொள்வதும் இறைவன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்க பெற்றோம் என்று திருவாசகத்தில் சொன்ன மாதிரி நடத்துகிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் கடவுள் காரணமாகத்தான் இருப்பார். அந்த கடவுளுங்கிற சக்தி பல பேர்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் சில மகான்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த காட்சிகளாக கண்கூடாக காட்சி கொடுத்து கொண்டுதான் ஒவ்வொரு விதத்திலும் இருக்கிறது. அதை ஞானத்தில் தெரிந்தவர்கள் உலகத்துக்கு நமக்கு சொல்லித்தான் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய வழிபாட்டை, இவ்வளவு பெரிய பக்தியை நாம் இன்னைக்கு பின்தொடர்ந்து வணங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஞானி தெரிஞ்சதை ஒரு அஞ்ஞானி தெரிந்து கொள்ள முடியாது. ஆனா அனுபவத்தில் அவன் உணர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சராசரி மனிதன் ஒரு தெய்வ ஸ்தலத்துல போய் வணங்கி அவனுடைய எண்ணங்கள் நிறைவேறதுன்னா அங்க தெய்வம் இருக்குன்னு சொல்லி அவன் முடிவு கொண்டுறான். அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த தெய்வத்தை வணங்காமலே அவன் காத்திருந்தால் அந்த சம்பவம் நடந்திருக்குமா? ஒருத்தன் 10 லட்சம் பணம் வேணும்னு நினைக்கிறான், ஒரு உதாரணம். ஒரு வருஷமா நினைச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு கிடைக்காது. ஆனா ஓராண்டு கழித்து மறு ஆண்டுல அவன் ஒரு தெய்வ தலத்துக்கு போறான். போய் சாமி கும்பிட்டு வந்து ஒரு வாரத்துக்குள்ள அந்த 10 லட்சம் அவனுக்கு கிடைச்சிடும்.
இதுல கூட உள்ள ஒரு கேள்வி என்னன்னா, அந்த ஒரு ஆண்டு முடிந்து அடுத்த வருஷத்துல ஒரு மாதம் பிறக்கும் பொழுது கூட அவன் கோயிலுக்கே போகாமல் இருந்திருந்தால் அந்த பணம் அவனுக்கு கிடைச்சிருக்குமா அப்படி என்பதுதான் அந்த பக்தி விசாரத்தில் உள்ள ஒரு கேள்வி. ஆனா அதுக்குரிய விடை எப்படிப்பட்டதுன்னா, பிறவிய மனிதன் புரியாது. எல்லாருக்கும் பிறவியை பத்தி தெரியாது. பிறவி விதி என்பதும் மனிதனுக்கு தெரியாது. ஆனா விதின்னு ஒண்ணு சொல்லுவான், நமக்கு விதி இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அதனுடைய விசார விளக்கம் மனிதனுக்கு அவ்வளவு சீக்கிரமா தெரியாது. இவ்வளவு காலம் கழித்து இந்த தெய்வ ஸ்தலத்துக்கு நீ இவ்வளவு நடந்து இவ்வளவு வந்த பிறகுதான் இந்த பலனை நீ அனுபவிக்கணும்னு ஒரு விதி இருக்க போய் தான் ஒரு வருஷம் அவன் காத்திருந்து அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள அந்த கோயிலுக்கு வந்து அவன் அந்த பலனை அடையணும் என்பது விதி. அன்னைக்கு தான் அவன் இதயத்துல அந்த உணர்வே தொடங்கப்படுகிறது. அதனால்தான் அந்த ஸ்தலத்துக்கு வந்திருக்கான். அப்ப வீணே காத்திருக்கிறதுக்கு அவனுக்கு விதி இல்லை. அதுதான் அந்த இடத்துல விளக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நாம சந்திப்பதற்கும் காரணமாக இருப்பவர் இறைவன், நாம் சிந்திப்பதற்கு காரணமாக இருப்பவர் இறைவன். நம்முடைய ஒவ்வொரு இயக்கத்திலும் 8000 ஜீவஜந்துக்களுடைய ஒவ்வொரு இயக்கத்திலும் இறை என்னும் ஒரு ஆற்றல் கலந்திருக்கிறது. அப்படின்னா பொய் இருக்கு, கொலை இருக்கு, கொள்ளை இருக்கு, அதெல்லாம் இறைவனுடைய ஆற்றல்ல கலந்திருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி மனிதனுடைய சிந்தனையில ஓடும். தர்மத்துக்கு மீறிய செய்கையும் மனிதன் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதுக்கும் இறைவனுக்கும் எதுவும் விதி இருக்கா அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி இருக்கும். இருக்குமா இருக்காதா? நிச்சயமா இருக்கும். அந்த கேள்விக்கும் கூட மகான்கள் நமக்கு ஒரு சில பதில்களை உண்மையை சொல்லியிருக்காங்க. சும்மா சமாளிச்செல்லாம் யாரும் பதில் சொல்லல. ஒரு மனிதன் பிறக்கிற சமயத்துல இந்த உலகத்துல இவன் எதிர்மறையா வாழணுங்கிற அம்சத்தோடவே பிறக்கான். இன்னொருவன் பிறக்கக்கூடிய காலத்துல இவன் தர்மமா நடக்கணும்னே பிறக்கிறான். இன்னும் சிலர் பல பேருடைய கொடுமையை தாங்கி இந்த உலகத்துல அனுபவப்பட்டு அவன் வேதனைப்பட்ட பிறகுதான் இந்த கொடுமை செய்தவனுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுங்கிற நோக்கத்திலே பல பேர் பிறக்கிறான். இப்படித்தான் நம்மெல்லாம் இந்திய மக்கள் சுமார் 800 ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னால ஆங்கிலேயர்களால பாதிக்கப்பட்டு மனங்குமரி பல்வேறு உயிர்களை இழந்து சுதந்திரத்தை அடைந்தோம். இது எல்லாமே நமக்கு விதிக்கப்பட்ட விதியா அப்படி விஞ்ஞானிகள் கேட்டாலும் அப்படித்தானே இருந்திருக்கு. நமக்கு புதுமையாக எதுவும் சிந்தனை தோன்றி இருந்துச்சா? இல்ல தோன்றிய சிந்தனையை யாரும் செய்யாம இருந்தாங்களா? அயல்நாட்டுல வெடிமருந்தையும் துப்பாக்கியும் கண்டுபிடிச்சு பிரிட்டிஷ்காரன் வச்சிருந்தான். இங்க வச்சிருந்தவன் அம்பு வில்லும் மட்டும்தான் வச்சிருந்தான். இந்த நாட்டுல பிறந்தவனுக்கு தெரிந்த ஆயுதம் அதுதான். நீங்க அயல்நாட்டுல பிறந்தவனுக்கு கிடைத்த ஆயுதம் அதுதான். வேற என்ன செய்ய முடியும்? இதுதான் விதியினுடைய அமைப்பு. அதனால இழக்க வேண்டியதை இழந்தாலும் பெற வேண்டியதை பிறந்தாலும் மனிதனுடைய நியமிக்கப்பட்ட விதி என்னவோ அது மட்டும்தான் உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா இந்த விதி என்னும் ஒரு மூடியை திறக்கிறதுக்கு ஒரு திறவுகோல் வேணும். நிச்சயமாக வீடுன்னு ஒண்ணு இருந்தா கதவுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த கதவு அடைச்சிருந்தா அதை திறக்கிறதுக்கு திறவுகோல் வேணும். மனுஷன் ஒண்ணு இருந்துச்சுன்னா அவனை மூடி மறைக்கிற விதின்னு ஒண்ணு இருக்கும். அதை திறக்கிற ஒரு திறவுகோல் தான் ஞான திறவுகோல். அந்த ஞான திறவுகோலை கொண்டவன் தான் ஒரு குருவாக இருக்க முடியும். குரு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் காட்டுகிற ஒவ்வொரு வழியிலும் ஒவ்வொரு செயலிலும் நிச்சயமாக ஒரு அர்த்தம் மறைந்திருக்கும். அந்த மறைந்த அர்த்தம் என்னவென்று அனுபவத்தில் கண்டுபிடிக்கலாம், அனுபவித்தும் கண்டுபிடிக்கலாம், அல்லது நுண் அறிவாலும் கண்டுபிடிக்கலாம். ஆனா நுண்ணறிவால கண்டுபிடித்தாலும் அனுபவம் மட்டும்தான் இனிக்கும். அனுபவம் மட்டும்தான் இனிக்கும். பாக்கி எல்லாருமே அறிவால காதால கேட்கறதோடவே காரியம் நின்று செய்யும். அதனால எல்லாத்தையுமே இந்த உலகத்துல அனுபவம் பண்ண முடியுமா அப்படின்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு போனா முடியுமோ முடியாதோ, ஆனா அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோங்கிறது மட்டும் தான் இருக்கு. வேற எந்த விடைகளுமே இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கவே இல்லை. விஷம் மனிதனை கொல்லும் அப்படின்னு சொல்லுதோம், குடிச்சு பார்த்தா சொல்ல முடியும். எங்கேயும் ஒருத்தர் அந்த விஷத்தை அனுபவிச்சு வேதனைப்பட்டதை அது எல்லாரும் அறிவாலும் உணர்ந்துக்கிடக்கூடிய ஒரு விஷயம். எல்லாரும் அதை குடிச்சு பார்த்து நம்ம சொல்ல முடியுமா? நடக்காது. இந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். நம்முடைய மகான்கள்லாம் ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா மனிதனை வந்து வாழ்விப்பது எப்படி, மனிதனுடைய வாழ்க்கையில பல நெறிக்கோளர்கள் இருக்கிறது, நெறிக்குறைகள் இருக்கிறது, அவைகளை தெளிவு பண்ணுவது எப்படி, அவங்களை ஞானத்தின் பாதைக்கு கொண்டு வருவது எப்படி, எப்படி எல்லாமோ சிந்தித்து பல்வேறு நீதிகளை நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பல்வேறு நெறிகள், பல்வேறு ஞான வழிகள், சித்துக்கள்னு சொல்லி அஷ்டமா சித்துக்கள் எத்தனையோ இருக்கு. 8 வகையான சித்து. ஒரு சித்துக்கு 8 ஆற்றல். அப்ப 8 சித்துக்களுக்கு 8 8 64 ஆற்றல். 64 ஆற்றல்களுக்கும் 64 கலை. 64 கலைக்கு 64 சரசம். 64 சரம் என்பது என்னன்னு சொன்னா ஒரு மூச்சில இருக்கக்கூடிய அணு ஆற்றல், நம்முடைய சுவாசத்தில் இருக்கக்கூடிய அணு ஆற்றல். இப்படி எத்தனை சுவாசம் சுவாசித்தால் ஒரு மனிதனுடைய இதயமும் ஒரு மனிதனுடைய உணர்வுகளும் பக்குவப்படுகிறது என்பது வாசிக்கலையினுடைய தன்மை. இப்படியெல்லாம் பற்பல ஞானங்களை வந்து நமக்கு மகான்கள் வந்து ஒருத்தர் காட்டியிருக்காங்க. நம்ம கோயில் பக்கத்துல அச்சன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அச்சன் கோயில் ஐயப்ப சாமி கோயில், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயப்ப சாமி தர்மசாஸ்தா கோயில், அச்சன் கோவில் என்பது ஒன்று. இதெல்லாம் மலையாளத்தினுடைய அடிப்படையில நமக்கு உருவாக்கப்பட்ட கோயில். அச்சன் கோயில்ல அச்சுத கேசவன் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தார். அந்த அச்சுத கேசவன் தான் இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு கோட்டை இருந்துச்சு. அவருடைய மருமகனுடைய கோட்டை தான். அவர் பேர் அச்ச குன்றர்.
அதனால இந்த இடத்துக்கு பேரு கோட்டை திரடு அப்படின்னு பேர். நம்ம கார் பார்க்கிங் வச்சிருக்க இடத்துக்கு பேரு கோட்டை திரடு அப்படின்னு பேர். அந்த தெற்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி கோயிலை கட்டுவதற்கு அந்த அரசர் ஒரு காரணம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சான்றிதழ் எழுதப்பட்டிருக்கு. அச்சன் கோயிலில் இருந்த அந்த அரசர் வந்து தன்னுடைய எல்லைக்குள்ளே இன்னொரு மன்னர் வந்து போராடி அச்சன்கோயில் வனப்பகுதிகளை கையாளுவதற்காக டென்ட் போட்டு வச்சிருக்கார். அப்பொழுது அச்சுதகேசவன் என்ன செய்தார்னு சொன்னா அந்த மன்னர்கிட்ட போராடுறார். அந்த மன்னர்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது எதிர் மன்னன் அச்சுத கேசவனை வென்று கொண்டே இருக்கான். அவரால் ஜெயிக்கவே முடியல. கடினமான கஷ்டம். இனிமே நம்ம இந்த நாட்டை இழந்து விட வேண்டிய நிலைமை வந்துடும் அப்படிங்கிற நிலைமை அச்சுத கேசவனுக்கு ஏற்படுது. அப்பொழுது அவர் தன்னை அறியாம கருப்பசாமி அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ள நினைச்சு கும்பிட்டார். அதே அச்சன் கோயில் பகுதியில வாழ்ந்து கொண்டிருந்த வேடர்கள் நிறைய குடில் போட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, காட்டு வேடர்கள். அதுல ஒருவர் அஷ்டமா சித்துக்கள் மந்திரங்கள் எல்லாம் படித்தவர், சித்து எடுத்த ஒரு சித்தர். அவர் மன்னர்கிட்ட வந்து கேட்டார், கருப்பசாமியை நினைச்சு கும்பிட்டியாப்பா? ஆமா. உன்னுடைய எதிர் மன்னனை போராடி உன்னை ஜெயிக்க வைக்கணும், அவ்வளவுதானே விஷயம். ஆம் சாமி. ஒரு நாள் போர் நான் செய்கிறேன், நீ விலகி நின்று கொள். எதிர் மன்னன் இருக்க இடம் தெரியாம ஓடி போயிடுவான். நம்பிக்கை இருந்தாலும் கொடு, இல்லை என்றால் நீயே போராடி ஒரு முடிவுக்கு வாண்டார். அச்சுதகேசவனுக்கு நம்பிக்கை வந்து விட்டது. படை இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனா வில்லேந்துகிற ஒரு வேடன், அவன் ஒருத்தனை நம்பி எப்படி இந்த நாட்டை கொடுக்கறது நம்ம யோசிக்காமலே கடவுளின் பேரால இந்த போரை நீ நடத்துப்பா, நாங்க பின்னால் நின்றுக்கிறோம்னு சொல்லிட்டார். வேடன் வில்லை எடுத்து கருப்பசாமியை கூப்பிட்டு காட்டிலே இருக்கின்ற ரீங்காரம் மிகுந்த கடந்தை வண்டுகளை எல்லாம் தன் பக்கத்துல ஆகர்ஷணம் பண்ணான். கடந்தை வண்டுகள் இருக்கே, அதையெல்லாம் தன் பக்கத்துல ஆகர்ஷணம் பண்ணி தன் முன்னால கொண்டு நிற்க வச்சான். அப்படி ஒய் ஒய்னு ஆயிரக்கணக்கான வண்டுகள் பறந்து நின்று. அதுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி எதிரே நிற்கின்ற மன்னவனுடைய படைகளை எல்லாம் அழித்து அவன் ஊர்ல ஓடி விட்டுட்டு வான்னு சொல்லி மந்திரத்தால ஏவி விட்டான். இந்த வண்டுகள் பறந்து போய் எதிர் மன்னர்கள்லாம் அடிச்சு அத்தனை கைகால் வீங்கி பறந்து அவனுடைய சொந்த நாட்டை கொண்டு போய் விட்டுருக்கு. அத்தனை ஓடி போயிட்டான்.
அப்படி ஓடிய பிறகு அச்சுதகேசவன் ஜெயிச்சிட்டாரு. சாமி, இந்த சக்திக்கு விளக்கம் என்னன்னு கேட்டான். அதுதான்ப்பா கருப்பசாமியுடைய சக்தி, அதுதான் கருப்பசாமியுடைய சக்தி. என்னை நினைத்தால் எந்த ரூபத்திலும் உனக்கு வந்து நான் காட்சி கொடுப்போம், உன்னை வாழ வைப்போம்னு சொன்னார். அந்த கருப்பசாமி தான் இப்ப நம்ம வச்சு கும்பிட்டு. அதனால கருப்பசாமி என்ற ஒரு ஆற்றல் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை என்பது எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனம் கள்ளமில்லாமல் இருந்தால் அந்த உள்ளத்துக்குள்ள எந்த வடிவத்திலையும் உன்னை வந்து தூண்டி விட்டு உன்னை வாழ வச்சிருவோம். சொன்னாரே ஒரு ஆசிரியர், சாமியை யூடியூப்ல 15 நாளைக்கு முன்னால் நான் பார்க்க தான் செஞ்சேன். பார்த்த மறு நிமிடத்துல ஒரு ஆளு போன் அடிச்சு இந்த இடத்துல ஒரு டாக்டர் இருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. இவன் கண்ணால பார்த்தா அங்க காதால ஒரு செய்தி. இந்த ரெண்டு கலத்தினையும் உருவாக்குற ஒரு மாயை தான் அந்த தெய்வத்தின் ஆற்றல். அடுத்த நிகழ்வு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுறோம். அந்த டாக்டருடைய பேர் செந்தில்குமார், முருகனுடைய பேர். கருப்பசாமி வழிகாட்டி இந்த பேருடைய ஒரு மருத்துவனுடைய துணையால் அவன் நல்லாகுவான் என்பதை சொல்லாமல் சொல்லி விளக்கப்பட்டதுதான் அந்த இடத்துல கிடைத்த வார்த்தை. இன்னைக்கு 40% அந்த பையன் நல்லாயிட்டார். இன்னும் போக போக முழுமையா குணமடைஞ்சிருவான். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும், அதாவது தெய்வம் காட்டும், பெரியவர்கள் சொல்லுவாங்க, தெய்வம் காட்டும் ஊட்டாது. உனக்கு வழியை வந்து இந்த வழியில இருந்து உன்னை சரியாக்கிறோம்ப்பா, இந்த வழியில உன்னைய நல்லாக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி காட்டி நம்மளை வந்து கை கொடுத்து நம்ம அறிவுக்கு பின்புறமாக நின்று நம்மளை வாழ வைப்பதுதான் நம்ம தெய்வ சக்தி. நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய எண்ணமும் நாம வைக்கிற நம்பிக்கையும் தான் அதுக்கு ஆயுதமே தவிர வேற எதுவுமே கிடையாது. நம்ம அதான் சொன்னார் திருமுருகன் சொன்ன அன்னைக்குள்ள ஒரு பாட்டுல சொன்னேன், பூசனைக்கெந்தம் புனை மலர் மாகோடி, கோடிக்கணக்கான பூக்கள் பகவானுக்கு போனதுக்கு இருக்கு, அத்தனை பூவும் வாடிடும். உண்மையா இல்லையா? எப்பேற்பட்ட மலரை கொண்டு வந்து போட்டாலும் என்னத்தையும் வாடி போயிடும். வாடாத மலர் ஒன்று கண்டேன்னு சொன்னார். அது என்ன மலர்? யோசனைக்கு பஞ்சத்தொலிகள் வந்து உரை செய்யும். வாடாத மலர் என் மனசுதான்ப்பா இறைவா, என் மனம் என்னும் மலரை உன் பாதத்திலே நான் சூடினேன், அதுக்கு நீ வழி கொடுத்து என்னை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னார். அதான் வாடாத மலர் எது? மனசு. உன் மனசை மட்டும் நீ பகவானுக்கு காணிக்கையா கொடுத்தனா உன் வெற்றிக்கு அளவே இல்லை.
அதனால மனசு தான் கடவுள். நீ மனசை சுத்தமா வை. அவன் வந்து உன் உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய அளவுக்கு உன்னை நீ தெளிவுபடுத்து, உன்னை நீ ஆட்சி செய், உன் மனதை நீ உணர்ந்து பார், உன் அறிவால் சீர்திருத்திக் கொள். இவைகள் அனைத்துமே கடவுள் உனக்கு கொடுக்கிற ஒரு மாபெரும் ஆற்றல். ஆகையினால் நம்முடைய மனது அழுக்கலைன்னா ஆண்டவர் நமக்கு குடியிருக்கான். மாசில்லாத மனம்தான் ஈசனுடைய கோயில். விரைவில் அருள்வாக்கை தொடங்கி எல்லோரும் வெற்றியை அடைவோம். உள்ளத்தை இறைவனுக்கு காணிக்கையாக கொடுப்போம். வாழ்க.